ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் அவன் கள்ளன் கையில் அகப்பட்டான். எதையோ ஒரு சூழ்நிலை, எதையோ ஒரு வேதனை, எதையோ ஒரு போராட்டம், எதையோ ஒரு கண்ணீர். நான் வாழதான் நினைத்தேன் ஐயா, நான் வாழதான் நினைத்த விளையாட்டாய் ஆரம்பித்த வாழ்க்கை இந்த நிலைமைக்குள்ளே போய்விட்டேன். சொந்த பந்தத்தினால ஒதுக்கப்பட்டவனாய், எல்லாராலும் கைவிடப்பட்டவனாய், ஒரு லேவியன் வந்தான், ஆசாரி வந்தான், அவனை கண்டு கொள்ளவில்லை. ஒரு நல்ல சமாரியனாக இயேசு அவனை தேடி வந்தார். யாரையா அந்த தெய்வம் இந்த ராத்திரி அவன் நன்மை செய்கிறதான ஒரு நல்ல சமாரியன். அவன் காயத்தை கட்டும்படி, அவனுக்கு சுகத்தை கொடுக்கும்படி, அவனுக்கு நன்மை செய்யும்படி, அவனுக்கு அற்புதத்தை செய்யும்படி இந்த ராத்திரி யாரோ ஒருவரை இந்த கூட்டத்தில் வாழ்நாள் இந்த இயேசு தேடி வந்திருக்கிறார். ஒதுக்கப்பட்டிருக்கலாம், தூக்கி எறியப்பட்டிருக்கலாம், கைவிடப்பட்டிருக்கலாம், நம்பிக்கை இழந்தவராய் ஐயோ யார் என்னை விசாரிக்க முடியும், யார் என்னை ஆறுதல் படுத்த முடியும், யார் என் கண்ணீரை துடைக்க முடியும்? அற்புதமாய் விளக்கினார்கள். நல்ல சமாரியனாக இயேசு அன்புள்ளவர், அன்புள்ளவர். தூரமாய் அன்பு காட்டுகிற தெய்வன் அல்ல. உன் குடும்பத்தில் ஒருவராய், உன் வாழ்க்கையில ஒருவராய், உன் கூட பிறந்த உடன்பிறப்பாய் இந்த ராத்திரி நான் இருக்கிறவனுக்கு பக்கத்துல. போதையா, போதும் நான் அனுபவிக்கிற வேதனை, போதும் நான் விடுகிற கண்ணீர், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்குமோ? வீட்டை இழந்திருக்கிறேன், பணத்தை இழந்திருக்கிறேன், சொத்துக்களை இழந்திருக்கிறேன், என் உடன்பிறப்புகளை இழந்திருக்கிறேன், என் தகப்பனை இழந்திருக்கிறேன், என் தாயை இழந்திருக்கிறேன், என் மனைவியை இழந்திருக்கிறேன், என் பிள்ளைகளை இழந்திருக்கிறேன். நான் நம்பினவர்கள் என்னை கைவிட்டாச்சு, நான் நம்பினவர்கள் அன்பு காட்டினவர்களை கைவிட்டாச்சு. நீங்கள் சொல்லுகிற இயேசு இந்த ராத்திரி என் வாழ்க்கையில அன்புள்ளவரை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் என் பிரச்சனையை மாற்ற முடியுமா? என் கண்ணீரை துடைக்க முடியுமா? என்னை ஆறுதல் படுத்த முடியுமா? என்னை விசாரிக்க முடியுமா? தூக்கி எறியப்பட்டு அனாதை போல இந்த இடத்துல வந்திருக்கிற உன்னை தேடி ஒரு கரம் வருகிறது. உலகத்தின் முடிவு பரியந்தம், உலகத்தின் முடிவலோ, எங்கே வெட்கப்பட்டாயோ, எங்கே கைவிடப்பட்டாயோ, எங்கே தூக்கி எறியப்பட்டாயோ, அதே இடத்துல நல்ல சமாரியனாக இயேசு இந்த ராத்திரி யார் உன்னை கைவிட்டாலும் பரவாயில்ல, யார் உன்னை தள்ளினாலும் பரவாயில்ல, நான் உன்னோடு இருந்து உன்னை வாழ வைக்கும்படி, உனக்கு நன்மை செய்யும்படி, உன்னை விசாரிக்கும்படி, உன்னை ஆறுதல் படுத்தும்படி.
நல்ல சமாரியனாக இயேசு அவர் நன்மை செய்கிற ஒரு தெய்வம். கிட்ட வந்து சொல்லுகிறார், நான் உன் காயத்தை கட்டுகிறேன். இத்தனை ஆண்டு காலமாக நீ அனுபவித்த வேதனைக்கு, இத்தனை ஆண்டு காலமாக நீ சிந்தின கண்ணீருக்கு, இத்தனை ஆண்டு காலமாக நீ பட்ட அவமானத்திற்கு, இந்த ராத்திரி முருகன் நடத்துகிற இந்த கூட்டத்தில் வாழாய் இன்றைக்கு நான் உனக்கு அற்புதத்தை செய்ய விரும்புகிறேன், உங்களை வாழ வைக்க விரும்புகிறேன். நீ யாரா இருந்தாலும் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், கைவிடப்பட்டிருக்கலாம், தள்ளப்பட்டிருக்கலாம், இந்த சமுதாயமோ இந்த சொந்த பந்தமோ உன்னை தூக்கி எறிஞ்சிருக்கலாம். நான் நல்லா இருக்கும்போது என்னை தேடி வந்தாங்க ஐயா. அநேருக்கு நான் உதவி செய்ய இன்னைக்கு நிலைமை தவறி உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு கொடுக்க எனக்கு ஆறு எனக்கு ஒருவரும் இல்லை, எனக்கு ஆறுதல் சொல்ல ஒருவரும் இல்லையா. இந்த ராத்திரி இந்த அன்புள்ள தெய்வம் நல்ல சமாரியனாக இயேசு இந்த ராத்திரி என் குடும்பத்திற்கு வருவாரா, என் வாழ்க்கைக்கு வருவாரா, என் வீட்டிற்கு வருவாரா? இந்த தெய்வத்தை நான் சொந்தமாய் ஏற்றுக்கொள்ள என்னை வாழ வைக்கக்கூடிய ஒரு தெய்வம். இந்த கரம் யாரோ ஒருவர் மேல அமர்கிறது. நான் உன்னை திக்கற்றவளாய்விடே, நான் உன்னை திக்கற்றவளாய்விடே, நான் உன்னை திக்கற்றவளாய்விடே. நீ யாரை நம்பிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? நீ நம்பினவர்கள் உன்னை கைவிடுவார்கள். நான் இந்த ராத்திரி நான் உன்னை வாழ வைக்க விரும்புகிறேன். நான் நான் தான் நன்மை செய்யும்படியாய் உனக்கு வந்திருக்கிறேன். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நன்மை செய்யும்படியாய் வந்த இயேசு இன்றைக்கு முருகன் வீட்டு வாசல்ல, சாந்தி வீட்டு வாசல்ல உன்னை தொடுபடி, உன்னை வாழ வைக்கும்படி, இன்றைக்கு உனக்கு நன்மை செய்யும்படி. ஐயா, இந்த கூட்டம் எதற்கோ நான் வந்தேன். கொஞ்ச நேரம் இவங்க போட்ட பாட்டு பாடின பாடல்களை கேட்டேன். இவர்கள் ஆடின நடனத்தை பார்த்தேன். இவர்கள் போட்ட டிராமாவையும் பார்த்தேன். என் கவலையை மறந்து, என் வேதனையை மறந்து, என் துக்கத்தை மறந்து, என் பிரச்சனையை மறந்து மறந்துட்டையா. நாம் வீட்டுக்கு திரும்பி போனால் அதே சூழ்நிலை வருமா? அதே வேதனை வருமா? அதே கண்ணீர் வருமா? ஐயா, இதுவரையில எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லினேன். இதுவரையில எனக்கு நன்மை உதவி செய்ய ஒருவரும் இல்லை நினைனேன். என் பிள்ளைகளையோ, என் பேர பிள்ளைகளையோ, என் கணவனையோ, என் மனைவியோ, என் உடன்பிறவுகளை காப்பாற்ற ஒருவரும் இல்லை என்று இன்னைக்கு ஒரு அனாதை போல நின்று கொண்டிருக்கிற ஐயா, அனாதை போல நின்று கொண்டிருக்கிறேன். எனக்கென்று பரிந்து பேச ஒருவரும் இல்லை, எனக்கு நியாயம் செய்ய ஒருவரும் இல்லை, எனக்காக வழக்காட ஒருவரும் இல்லை என்றால் நல்ல சமாரியனாக இயேசு உன்னை வாழ வைக்கிறதான தெய்வம், உன் கண்ணீரை துடைக்கிறதான தெய்வம், உன் வாழ்க்கையிலே இன்றைக்கு அவரை முதலாவது வாழ்க்கையிலே உனக்கு சுகத்தை கொடுக்க விரும்புகிறார். ஒரு அற்புதமான ஒரு பாடல் எனக்கு ஞாபகம் வருது. உறவு எல்லாம் உதவும் என்று நினைத்திருந்தேப்பா, உதவா
உதவும் என்று நினைத்திருந்தேன்பா, உதவாம போவேன் என்று ஒதுக்கிட்டாங்கப்பா.
முடிக்க போற கரங்களை தட்டி.
உறவெல்லாம் உதவும் என்று நினைச்சிருந்தேன்ப்பா, உதவாம போவேன் என்று ஒதுக்கி.